சொன்னால், நம்ம எல்லாருக்கும் மிகவும் தேவையான ஒரு விஷயம், நாம் பிரார்த்தனை செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இது அனைவரும் உள்ளத்திலும் உள்ளது. அதுக்கென்று இந்த ரமலான்லே அல்லாஹ் கொடுத்த சிறப்பான ஒரு கிஃப்ட் தான் திருமதியில் திருமதியில் வரக்கூடிய ஹதீஸில் நபி சொல்லிக்கிறாங்க, நோம்பாளிகள் நோன்பு திறக்கும் பொழுது கேட்கக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இவ்வளோ பெரிய விஷயம். நம்ம எல்லாருமே நோன்பு வச்சிருக்கிறோம். அந்த நோன்பு சமயத்தில் நோன்பு திறக்கும் பொழுது சில பேர் பலவிதமான பேச்சில் உலக பேச்சில் எடுத்துட்டு அந்த நோம்புடைய துவா மட்டும் சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், நோன்பு திறக்கிறோம். ஆனால் அதே அதோடு சேர்த்து நம்முடைய முக்கியமான தேவைகளை கேட்கணும். நோன்பு அதாவது துவா கேட்கக்கூடிய முறையை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன், திரும்ப சொல்கிறேன். சலவாத் மூணு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் மூன்று தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலில் அஸீம் மூன்று தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் நான் ஓதிய இந்த சலவாத் இந்த திக்ருடைய பரக்கத்தை கொண்டு ரகசியங்களை கொண்டு என்னுடைய இந்த நோம்புடைய, இப்போ நோம்புல நோம்பு திறக்கிறோம் இல்லையா, இந்த நோம்புடைய பரக்கத்தை கொண்டும் ரகசியங்களை கொண்டும் என்னுடைய துவா ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நமக்கு வாய்ப்பு முப்பது நோம்பு கொடுத்துருக்காங்க அல்லாஹ் தாலா. முப்பது நோம்பு நம்ம என்ன செய்யலாம், நம்ம தேவையை கேட்கலாம். ஒரு தேவை தான் கேட்கணுமா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எது முக்கியமோ அதை முதல்ல கேட்டுருங்க, பாக்கி எல்லாத்தையும் கீழே அப்படி கேட்டுருங்க வரிசையா, சரியா? நிச்சயமா நடக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இதை வந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாட்டியும் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி மூணு மூணு தடவை கேட்டுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாட்டியும் கேட்கக்கூடிய துவா, ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே இந்த வக்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரம்லானில் இந்த ரம்லானுடைய தொழுகை, ரம்லான் இல்லாத மாதத்தில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ரம்லானுடைய அந்த ஃபர்லான தொழுகைக்கு பவர் இருக்குது. ஏன்னா எழுபது மடங்கு மற்ற நாட்களிலே எழுபது மடங்கு எழுபது தொழுகையை விட சிறந்தது. ஆக அந்த சமயத்தில் நீங்கள் கேட்கும்போது துவாவும் நோம் திறக்கும் போது கேட்கக்கூடிய துவாவும் ஏற்றுக்கொள்வதனால நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ, ஆ என்ன தேவையானாலும் சரி, எவ்வளோ லட்சமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கோடியாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், கேளுங்கள். அதுக்கான வழிவகையில் அல்லாஹ் அடை அமைத்து கொடுப்பான். ஆகவே கண்ணியத்துக்குள்ளே இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நாம் அனைவருமே இப்போ பார்ப்போம், ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு இயக்கத்தில் இருக்கிறாங்க. நாம் ஒரு இயக்கத்தில் இருக்க வேணாமா? அல்லாவுக்கு பிடித்த ஒரு இயக்கம் என்னன்னு சொன்னால், அல்லாவே குரான்ல ஆர்டர் போட்ட ஒரு இயக்கம் என்னன்னு சொன்னால், நீங்கள் நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள் அப்படிங்கிறது அல்லாஹ்வோட கட்டளை. ஆகவே அந்த நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய அந்த அழைப்பாளர்களுடைய இயக்கம், இது வந்து அழைப்பாளர்களுடைய இயக்கம். இதுக்கு என்ன அழைப்பாளர்கள் என்ன செய்வாங்க சொன்னால் ரெண்டு விஷயத்தை செய்வாங்க. ஒன்று, நன்மை ஏவுவாங்க, தீமை தடுப்பாங்க. அந்த இயக்கத்தில் நாம் அனைவரும் அனைவரும் ஒன்று கூட வேண்டும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதாக ஒரு குரூப்பில் இருந்துட்டு இருக்கிறாங்க.
நம்முடைய இது என்னன்னு சொன்னால், நபிசா சொன்னாங்க, எழுபத்தி என்னுடைய உம்மத்து எழுபத்தி மூணாக பிரியும், அதில் ஒன்று தான் சொர்க்கம் போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையும் சஹாபாக்களுடைய வழிமுறையும் பின்பற்றக்கூடிய சுன்னத்துல் ஜமாத், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம கொடுத்திருக்கின்றான். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய துவா கபுலா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நன்மை ஏவி தீமை தடுக்கணும். முக்கியமான விஷயம் சொன்னால், அனைத்து மக்களுமே செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், ரமலான மட்டுமல்லாமல் எல்லா, இது ரமலாங்கிற ஒரு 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 மாத பயிற்சி பார்ப்போம். ரமலான் முழுவதும் பள்ளிவாசலாப்பட்டது நிறைந்து கிடக்கும். ஆனால் ரமலானுக்கு மட்டுமல்ல இறைவன், அவன் வந்து ரமலான் அல்லாத இறை மாணவர்கள் அவன் தான் இறைவன், நம்ம தான் படைத்தான். ஆகவே எல்லா மாதங்களுக்கும் பயிற்சி செய்வதற்கு உள்ள ஒரு பயிற்சி தான் இந்த ரமலான். ஆகவே நம்ம அஞ்சு நேரம் என்ன செய்யணும், எல்லா நேரம் அஞ்சு ஐந்து நேரங்கள் எல்லா வக்தையும் தொழுகணும், எல்லா நாள்லையும் தொழுகணும். ரமலான் செய்யக்கூடிய பயிற்சியை பின்பற்ற வேண்டும். சுன்னத்தா நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும். தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவாபின் தொழுவதற்கு முயற்சி பண்ணணும். அதெல்லாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தரக்கூடியது. சரியா? அந்த நம்ம இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய வணக்கத்திற்கான நெருக்கத்தை ஒதுக்கும் போது, நேரத்தை ஒதுக்கும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் லேசாக்கி வைப்பான். நம்ம பெரிய பிரச்சனை மாட்டிட்டு உட்காந்துருப்போம், ஓகேங்களா? அது இல்லை, அதுலேயே இப்போ க கடலில் மூழ்கணும், அதுலேயே மூழ்கி இருப்போம். அதுலேருந்து வெளி வருவதற்கு இந்த வணக்கங்கள் நமக்கு உதவி செய்யும். இந்த வணக்கத்துக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் உதவி செய்யும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு உதவி செய்யும். ஆகவே இதனை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த மாதிரி வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாதிரி தீமையான விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். என்ன செய்யறது தீமையான விஷயம்? அதாவது இன்னும் நன்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர்களுக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. அதில் ஒன்றும் குறை வைக்காதீங்க. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல சரியாக செய்யுங்க. தீமையான விஷயம் என்ன சொன்னால், செய்வினை செய்கிறது, மற்றவருடைய பொருளை வந்து அபகரிக்கிறது, திருடுறது, புறம் பேசுறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, இது போல விஷயங்களை கொலை செய்வது, தற்கொலை செய்வது, இதெல்லாம் மிகப்பெரிய பாவங்கள். இந்த பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அப்போ நன்மையும் செய்யணும், நன்மையை ஏவணும், தீமையை விட்டு தவிர்த்து கொள்ளணும். தீமையை விட்டு தவிர்த்து கொள்ள மக்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும். ஆகவே இந்த விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துட்டோம். நீங்கள் இந்த அழைப்பாளர் குரூப்பில் இணைஞ்சதன் காரணமாக இதை ஒருத்தருக்காச்சும் நீங்கள் ஷேர் செய்யுங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை அஞ்சு பேருக்கு ஷேர் செய்ய முடியும். ஒரு செகண்ட் தான், அதாவது ஒரு அஞ்சு அஞ்சு செகண்ட் கூட ஆகாது. ஒன்று ரெண்டு மூணு முக்கியமான அப்படி தட்டி விட்டுருங்க. தட்டினா என்ன ஆகும்னு சொன்னால், நீங்கள் நன்மை ஏவி தீமை தரக்கூடிய அந்த இயக்கத்தில் நீங்கள் வந்துட்டீங்க. அதாவது அழைப்பாளருடைய இயக்கத்தில் வந்துட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ். நாமும் நம்முடைய துவா கபூலாவதற்கு நாம் இந்த அமல் செஞ்சுட்டே இருக்க வேண்டும். ஆகவே நாம் எப்படி உட்கார்ந்து இந்த டயத்தை ஒதுக்கி உங்களுக்கு இதை கொடுக்கின்றோமோ, இதை நீங்கள் அப்படியே அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால், இதன் காரணமாக யாராவது ஒருத்தவங்க நேர்வழிப்பட்டாங்கன்னு சொன்னால், அவங்க செய்யக்கூடிய அமலுடைய அனைத்து நன்மையும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க நேர்வழி கார நேர்வழி பெறுவதற்கு காரணமாக நீங்கள் அமைச்சிட்டீங்க. இது மிகப்பெரிய விஷயம். உங்களுடைய துவா கபூலா இருக்க காரணமாக. ஏன்னா நபி சொன்னாங்க, நீங்கள் நன்மை ஏவி தீமையை தடுத்துக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மட்டும் அமல் செஞ்சால் மட்டும் பத்தாது. நபி ஸல்லல்லாஹு மட்டும் அவங்க அமல் அமல் செஞ்சு செஞ்சு அவங்க மட்டுமே அமல் செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் இந்த உலகத்துக்கு தீன் வந்திருக்காது. சஹாபாக்கள் மட்டுமே அமல் செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் இந்த உலகத்துக்கு தீன் வந்திருக்காது. ஆகவே தாங்கள் செஞ்ச அம தாங்கள் அமல் செய்த இதனை மக்களுக்கு எட்டி வைத்தார்கள். அந்த பயணத்தை நாம செய்யணும். நம்ம வெளியே போகவே தேவையில்லை. இப்போ ரொம்ப ஈஸியாக்கிட்டான் அல்லாஹ் தாலா. இந்த ஃபோனில் என்ன செய்யலாம், நீங்கள் எத்தனை பேருக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் அனுப்பலாம். ஆகவே குறைந்த ஒரு ஆள், மீடியம் அஞ்சு, அதுக்கு மேலே எவ்வளோ அனுப்பினாலும் சரி, அதன் காரணமாக ஒரு ஒரு ஒருத்தருக்கு நேரில் விட்டுட்டான்னு சொன்னால் அது வெற்றி, உங்களுடைய வெற்றிக்கு காரணமாக அமையும். எல்லாம் அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. அந்த இயக்கத்திலே இணைந்து இம்மை மறுமை வெற்றி பெற்றுக் கொடுத்த என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.